கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்களுடைய புத்தகத்தில் வாசித்த ஒரு சம்பவத்தை சொல்லி இந்த நாள் தியானத்தை தொடங்க விரும்புகிறேன். அவர் சிறுவராய் இருந்த போது அவர்கள் தெருவில் கொட்டாங்குச்சியின் மூலமாக செய்யப்பட்ட பிடிலை ஒருவன் அழகாய் வாசித்துக் கொண்டிருந்தானாம். அதை பார்த்த இவருக்கு மிகவும் ஆசை உண்டானது. மிக எளிதாய் காணப்பட்ட அந்த சிறிய வாத்திய கருவியில் எத்தனை அழகான இசை எழுப்புகிறான் என்று பார்த்தார் அவர். அப்பொழுது அதன் விலை ஒரு ரூபாய்தான். இவரும் ஒன்றை வாங்கி வீட்டிலே வாசித்து வாசித்து பார்த்தாராம். ஒரு ராகமும் இல்லை, அதை மீட்டவும் முடியவில்லை. அவர் தவிக்கின்றதை கண்ட அவருடைய தகப்பனார், மகனே, அதை விற்றவன் அழகாக வாசிக்க கற்றிருந்தான், ஆகவே அவன் எளிதாய் வாசித்தான், நீயும் வாசிக்க கற்றுக்கொள், எடுத்த உடனேயே திறமையாய் வாசிக்க முடியாது என்று சொன்னாராம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஜெபமும் அப்படித்தான். ஒவ்வொரு நாளும் ஜெப ஜீவியத்திலே கர்த்தரோடு உறவாடுவதிலே அவரிலே சார்ந்து கொள்வதிலே பழகி கொள்ளுங்கள். அடிபம்பில் தொடர்ந்து அடித்துக் கொண்டிருந்தால் தான் தண்ணீர் இடைவிடாமல் வரும். நீண்ட நாட்கள் நிறுத்தி வைத்திருப்போம் என்று சொன்னால் அந்த நீர் உடனே வராது. அது போலவே நீண்ட நாள் ஜெபிக்காமல் இருந்து விட்டால் பிறகு ஜெபிக்க முடியாதபடி தடை இருக்கும். ஆனால் ஜெபிக்க நீங்கள் பழகும் போது ஜெப ஆவியால் நிறைந்து வல்லமையாய் ஜெபிக்க முடியும். கர்த்தரை சார்ந்து முழங்கால் படியிட்ட உடனே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஊக்கமாய் ஜெபிக்க ஏதுவாய் இருக்கும். ஆனால் நாம் ஜெபிக்க தவறுவோம் என்றால் அநேக ஆசீர்வாதங்களை இழப்போம். ஏன் பாவத்தில் விழுவதற்கு ஜெப குறைவு, ஜெபமின்மைதான் மிக மிக முக்கியமான காரியம். இதைத்தான் வேதமும் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சோதனையில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் விழித்திருந்து ஜெபிப்பது அவசியம். இச்சையை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நாம் துவங்குகிற எல்லா காரியத்திலும் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவரோடு ஜெபத்திலே இணைந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமா? ஒன்றுமில்லை. ஆண்டவரோடு இணைந்திருங்கள், ஜெபத்தில் விழித்திருங்கள். எந்த சோதனையும் உங்களை கவிழ்க்காது. மாறாக நீங்கள் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். ஆகவே இந்த நாளில் உங்களுடைய ஜெபத்தை துவங்குங்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எப்படியாய் ஜெபித்த நீ இன்றைக்கு ஜெபிக்க முடியாமல் இருக்கிறாயோ? ஜெபிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, முழங்கால் படியிட்டால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியவில்லை என்று ஜெபத்தை மீண்டும் மீண்டும் தடை செய்து கொண்டிருக்கிறாயோ?
இல்லை, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து விழு. ஆண்டவரே, இன்றைக்கு நான் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்தால் தவிர, நீர் என்னோடு பேசுவதை கேட்டால் தவிர நான் இந்த விடத்தை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி உறுதியாய் ஜெபத்திலே தரித்திருங்கள். மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.